Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராஜேஸ்வரி ரொம்பவே ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால மக வந்து இந்த வீட்டில் இருக்கேன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கிட்டு பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணி அத்தை தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்கன்றாங்க. உடனே ராஜேஸ்வரி, உன்னை பற்றி எனக்கு தெரியும், நீ எந்த ஒரு காரணமும் இல்லாமல் இப்படி ஒரு வேலையை செஞ்சிருக்க மாட்டேன். தப்பு பண்ணாத ஐஸ்வர்யா அவளே வந்து தைரியமாக இருக்கும்போது எந்த தப்பும் பண்ணாத நீ எதுக்காக வரி வரி பண்ணிக்கிற? அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது அத்தை. அப்போ நீங்களும் என்னை தப்பாக நினைக்கல தானே? இங்கே பார், முதல்ல தப்பாக நினைச்சேன், ஆனால் உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் இதில் உன்னுடைய தப்பு எதுவும் இல்லைன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீ எந்த தப்பும் பண்ணாத போது நீ எதுக்காக வருத்தப்பட்டுட்டு இருக்க? நீ வருத்தமெல்லாம் படாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நிஜமாக தான் சொல்கிறீங்களா அத்தை? நான் வந்து உங்களை நம்புகிறேன், எனக்கு உண்மையில நம்பிக்கை இருக்குன்னு சொன்னதும், அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க? நீங்கள் அவளை வந்து நம்புறீங்களா? அவள் வந்து கேடு கெட்டவமா, நம்பிக்கை துரோகி, நமக்கு எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்காமான்றாங்க. அவ மேலே எந்த தப்பும் கிடையாது, நீ எதுக்காக இப்படி பேசிட்டு இருக்க? அவள் எந்த தப்பும் பண்ணலைன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம மகா சந்தோஷப்பட்ட ராஜேஸ்வரியோட காலில் விழுந்து ஃபீல் பண்றாங்க. அத்தை, நீங்க எத்தனையோ முறை என்னை திட்டிருக்கீங்க, அம்மா தான் திட்டுறாங்கன்னு சொல்லிட்டு நான் பல முறை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிருக்கேன். இப்போ நீங்க எனக்காக சப்போர்ட் பண்றது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க மகா. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.